ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகாமாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது நாமாவளி ரஸஜ்ஞா.
ரஸஜ்ஞா ரஸசேவதிஹ.
அணுவை தகர்த்து ஏழு கடலை புகுத்தி குறுகத்தரித்த குரல் அப்படின்னு சொல்லுவார். அணுங்கிறது பகுக்க முடியாத ஒரு பொருள். அதை அது ஒரு காலத்தில் இப்போ அதை பகுக்கலான்னு சொல்கிறா. அப்படி பகுத்தா அது கரெக்டு. அதுக்குள்ள ஏழு கடல் ஏழு கடலை அணுவுக்குள்ளே வைக்கிறதுன்னு, அது பானைக்குள்ளே யானையை போட்டு கொடுன்னு கேட்குற மாதிரி அந்த மாதிரி போட்டு குறுகத்தரித்த குரல் அப்படின்னு சொல்லுவாள். மிக சுருக்கமாக சொல்லப்பட்ட குரல். அரசஜாங்கிறது அந்த மாதிரி நாமாவளி. சர்வமும் இந்த ஒரே நாம மூணு எழுத்துக்குள்ளே அடக்கியிருக்கா. சஹா வை ரசஹா வேதம். அதாவது இறைவன் ஒரு குணமும் ஒரு பண்பும் இல்லாதவன். அதனால் அனைத்து பண்பும் அனைத்து குணத்தையும் தான் பெற்றவன். இப்ப கண்ணாடிக்குன்னு ஒரு இயல்பான வடிவம் இல்லை. அதுக்கு முன்னாடி யார் நிற்கிறாளோ அவளுடைய அனைத்து வடிவத்தையும் அந்த கண்ணாடி காட்டுது. யாரு போய் நின்னாலும் அவன் முகம் அதில் தெரியும். அப்படிதானே? அப்ப எல்லா வடிவத்தையும் தான் காட்டும் பண்புடையது. அந்த மாதிரி ரஸஜ்ஞா அப்படின்னா சஹா வை ரசஹா அப்படின்னா இப்போ வந்து சூட்டி காட்டுறது. ஒருத்தரை வந்து ஒரு பேரை சொல்லி இவர் தான் அப்படின்னு சூட்டினால் அது அந்த பொருளை குறிக்கும். ஒரு பொருளை காட்டி இது அப்படின்னு சொன்னோம்னா அந்த பொருளை உண்டியும் குறிக்கும். இப்போ கேமரான்னு வச்சுங்களேன், கேமராவை உண்டியும் குறிக்கும். விளக்கு அப்படின்னா விளக்கை உண்டியும் குறிக்கும். அது அப்படின்னா எந்த பொருளையும் குறிக்கும். நம்ம எந்த பக்கம் நீட்டுறோமோ அந்த பொருளெல்லாம் அது குறிக்கும். அப்போ அதுங்கிற சப்தம், அவளுங்கிற சப்தம், அவன்கிற சப்தம் அதெல்லாம் இல்லாமல் பொதுவாக அப்படி சொன்னோம்னா அது அவள் அப்படின்னு சொன்னால் பெண்பால் அனைத்தையுமே குறிக்கும். அப்போ அந்த எந்த பக்கம் நம்ம கையை நீட்டுறோமோ அந்தந்த பொருளை சூட்டும். அது மாதிரி அனைத்துமாய் இறைவன் இருக்கிறான். அதனால சகாவை ரசகான்னு சொல்றார்.
இப்போ ரெண்டாவது என்னன்னா, இந்த ரசஜ்ஞாவுக்கு தேவதை யார் தெரியுமா? நர்த்தனம் ஆடுற காளி. இந்த நர்த்தனமான நர்த்தனம் ஆடுற காளியை ஒரு சமயமாக வழிபாடு பண்ணியிருக்கா. காளி தான் முழு முதற் பொருள். நிறையா பேருக்கு அங்காளம்மன் குலதெய்வம், நிறையா பேருக்கு காளியம்மன் குலதெய்வம். இந்த காளிங்கிறவ வந்து குலத்தை விளங்கச் செய்பவள், சரீரத்தை வளர்ப்பவள், அறம் பொருள் இன்பத்தை வாரி வழங்குபவள். அவ்வளவு சிறப்பு இருக்கு இந்த காளியினுடைய வழிபாட்டுக்கு. கால்டுவெல் அப்படின்னு ஒரு மொழியியல் ஞானி எழுதுறார், தமிழ்நாட்டில் காளியினுடைய வழிபாடு மிகச் சிறப்பாக இருந்தது அப்படின்னு எழுதுறார். ஏன் எழுதுறாருன்னா, பிற இடங்கள்ல அது இல்லையா, காளியினுடைய வழிபாடு அவ்வளோ சிறப்பாக இருக்கு. அந்த காளியை தான் இந்த நாமாவளி ரசஜ்ஞான்னு சொல்றது. இந்த காளியினுடைய விக்கிரகத்தை நீங்கள் பார்க்கணுன்னா திருவாலங்காட்டில் பார்க்கணும், இல்லைன்னா நாகப்பட்டினத்தில் பார்க்கணும். அற்புதமாக இருக்கும் அந்த காளி அப்படி வணங்கி ஆடுறது. அவளுக்கு தான் ரசஜ்ஞான்னு பேர். அந்த மாதிரி கோலத்தில் உமையம்மையை வணங்கி இருக்கிறார்கள். ஆடு ஆடு மகளிராக, அதாவது ஆடக்கூடியவளாக அம்பாளை கும்பிடுறது. சாட்சாத் பராசக்தி அவ. ஸ்ரீவித்யாவால் வணங்கப்படுகிற முழுமுதற் கடவுளாக சொல்லப்படுகிறவள் காளி. ஆடல் அணங்கு அப்படின்னு சொல்லுவோம். அணங்குன தேவதை. அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரையும் சொல்லுவார். இந்த அணங்கு ஆடல் அணங்குன்னு பேர் அவளுக்கு. அவளுக்கு தான் இந்த ரசஜ்ஞாங்கிற நாமாவளி பொருந்தும். இந்த ரசம்னா என்னன்னா, நம்ம அதில் குழம்பு ரசம், சாப்பாட்டு ரசம் தான் நமக்கு ஞாபகம் வருது, அப்படிதானே? தானோடு தான் அப்படின்னா தான்கிற எண்ணம் இருந்தால் குழம்பு இருக்கும், அதனால குழம்புன்னு சொல்கிறா. ரசம் தான் இல்லாதது ரசம், சாரம். அப்படி ஒரு ரசம் அப்படின்னா, இப்போ திராட்சா ரசம் அப்படின்னா அதில் மற்ற சக்கையெல்லாம் நீக்கி அதனுடைய பிரதானத்தை மாத்திரம் எடுத்து நாம் சாப்பிட்றது. பழச்சாறுன்னு சொல்கிறோமோ இல்லையா, அதுக்கு ரசம். அந்த அதுக்கும் ரசம்னு தான் பேர் வச்சுருக்கா. அதெல்லாம் தாண்டி நாட்டிய சாஸ்திரம் நவரசம்னு சொல்கிறது, அட்டரசம் அப்படின்னும் இருக்குது கருத்து. அதுக்கும் ரசம்னு தான் பேர். நாட்டியம் அறிந்தவள் அப்படின்னு. நமக்கெல்லாம் என்ன நினச்சிருக்கோம்னா, நாட்டியம்னா ஏதோ பெண்கள் ஆடுறது, ஆண்கள் ஆடுறது, அது இணைந்து ஒரு குரூப்பாக ஆடுறது, இதுதான் நாட்டியம் அப்படின்னு சொன்னால் நமக்கெல்லாம் ஞாபகம் வருது. ஆனால் சைவம் இறைவனையே ரசஜனா சொல்கிறது. ரசஜ்ஞா அப்படின்னா அது வந்து நடராஜாவை குறிக்கும், ரசஜ்ஞா அப்படின்னா அம்பாளை குறிக்கும், காளியை குறிக்கும். இவா ரெண்டு பேரும் ஆடுற ஆடல்ல மிகப்பெரிய ரகசியம் ஒளிந்திருக்கிறது. ரசம்ங்கிறது இந்த இடத்துல என்ன அப்படின்னா ஒரு உணர்வு.
ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை பிறருக்கு தோற்றுவிப்பவர்கள். இப்போ ஒரு உதாரணம் பாருங்க, நம்ம டிவியை பார்த்துட்டே இருக்கோம், அதில் ஏதோ ஒரு நகைச்சுவை ஓடும், நாம சிரிச்சிருவோம், அது ஒரு பண்பு. ஒரு துக்கமான ஒரு விஷயம் ஓடுறது, அதை பார்த்துட்டே நம்மளும் அழுதுருவோம், ஆஹா இப்படி ஒரு சோகம் உருவாகுதான். அது போலியாக இருக்கலாம், அது நடிப்பாக இருக்கலாம். ஆனால் எந்த தன்மை ஒளிபரப்பப்படுகிறதோ அதை பார்ப்பவனுக்குள் திணித்து விடுகிற பண்பு இந்த ரசத்துக்கு உண்டு. அது மாதிரி நடராஜா என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, ஒவ்வொரு ஆன்மாக்குள்ளேயும் சிவத்தை புரிய வைக்கிறார். அந்த ரசம் பார்த்துட்டு இருக்கிற ஒரு நகைச்சுவையை பார்த்து நமக்குள்ள ஒரு சிரிப்பை தோற்றுவிக்கிறோமோ இல்லையோ, அந்த மாதிரி நடராஜாவை பார்த்து அந்த நடனமானது பார்க்கப்படுமாயின் நமக்குள்ளே சிவப்பண்பு தோன்றும். அதே காளியினுடைய அந்த நடனத்தை நாம் பார்த்தோமேயானால் நமக்குள்ளே ஆன்ம பண்பு தோன்றும். ரஸஜ்ஞா அப்படிங்கிறது ஸ்ரீவித்யாவுடைய பிரதான மந்திரம். காளி தான் அதுக்கு பிரதானம். அதாவது சிவன் கோயில் இல்லாத சில ஊர்கள் இருக்கும், ஆனால் காளி கோயில் கிராம தேவதை இல்லாத ஊர் இருக்காது. காளி பிளாரி இந்த மாதிரி எந்த சக்தியை சொன்னாலும் அது அடங்கும். ஆனால் அது நடன கோலமாக இருக்கணும். அப்போ இந்த நடனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அவளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பண்பை நமக்குள்ள உருவாக்குறா. அது அசைவுகளாலும் பாவங்களாலும் சொல்றது. நாட்டிய சாஸ்திரம்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் புரிஞ்சுக்க முடியாது. கையை இப்படி நேராக காமிச்சா அதுக்கு ஒன்றுன்னு அர்த்தம், இப்படி கொஞ்சம் சாட்சி காமிச்சா அடிக்க போறேன்னு அர்த்தம், இப்படி கொஞ்சம் சா சாட்சி நேராக காமிச்சா சூச்சிக்கான்னு அர்த்தம், இப்படி காமிச்சா சாட்சின்னு அர்த்தம். ஒரு விரல் ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாம் மாறிடும். அவ்வளவு அற்புதமான நுட்பமான சாஸ்திரம் இந்த ரசம்ங்கிறது, ரஸஜ்ஞா அப்படின்னு. இப்போ இதுக்கு முன்னாடி நான் காவியம்னு சொன்னார். அந்த காவியத்துக்கும் ரசத்துக்கும் ரொம்ப தொடர்புடையது. ஒரு கருத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது, ஒரு உணர்வை எப்படி பெறுவது, ஒரு ரசிப்பது அப்படின்னு சொல்றோம். ரசிக்காகான்னு ஆரம்பிக்கிறார் பாகவதம். வியாசாய விஷ்ணு ரூபாய வியாசரூபாய விஷ்ணவே, வேதத்துக்கு சமானம் பாகவதம். எதுக்கு சொல்றேன்னா, அந்த ரசம் அப்படிங்கிற வார்த்தை ஒரு இறை அருள் அனுபவம், அதை தரக்கூடிய பண்பு அம்பாளுக்கு இருக்கு. அந்த இறை அருள் அனுபவத்தை தரக்கூடிய அவளுதான் ரசஜான பேர். அதெல்லாம் சரிதான். இதை பற்றி வியாக்கியானம் எட்டு நிமிஷத்துல முடிக்கலாம் முடியாது. ஏதோ ஆரம்பிச்சு வைக்கிறோம், ஏதோ சொல்லி வைக்கிறோம், ஒரு துளி தான்.
இந்த நாமாவளி சொல்லிட்டே இருந்தால் என்ன பலன் அப்படின்னா சிவசக்தி ரெண்டு பேருடைய அனுகிரகமும் கிடைக்கும். நடராஜா காளி இவர்கள் இருவருடைய அனுகிரகத்தையும் ஒருங்கே பெற்றுத்தரக்கூடிய ஒரே நாமாவளி மூன்றெழுத்து மந்திரம். அது மூச்சு மாதிரி. இது ஒரு மனிதனுக்கு வந்து மூச்சு எப்படி முக்கியம், உள்ளே இழுக்கிறது, உள்ளே வச்சுக்கிறது, வெளியில விடுறது. ர ச ஞா மூணுத்துக்குமே மூணு பொருள் இருக்கு. மந்திர சாஸ்திரம் வந்து அவ்வளோ அற்புதமான நாமாவளி. இதை சொன்னால் ஒரே நேரத்தில் நடராஜா, சிவகாம சுந்தரி, காளி இவர்களுடைய அனுகிரகத்தை பெற்று மகிழலாம். ஒரே தேவதை, இந்த ஒரே ரசஜாங்கிற நாமாவளிக்குள்ளேயே இந்த மூன்று தேவதைகளுடைய அனுகிரகத்தை பெற்று காமியம், மோட்சம், ஞானம் மூன்றையும் அனுபவிக்கலாம். அவ்வளோது சிறப்பான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.